ஹலோ நண்பர்களே, பாருங்கள், கோடை காலத்தில் ஒரு அற்புதமான ஸ்ட்ரீட் சமையல் உங்களுக்காக ஒரு ஆம்லெட் போட போகிறேன். அதுக்காக ஒரு பிளேட்டை கொண்டாந்து வெயில் வச்சுட்டேன். அந்த வெயில் நல்லா அந்த பிளேட் நல்லா சூடேறிச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றினோடனே அது ஆம்லெட்டாக ரெடி ஆக போகுது. பாருங்கள், உங்களுக்காகவே கேஸ் மிச்சப்படுத்துறதுக்காக செய்கிறேன். இந்த வெயில் என்ன பண்ண முடியும்? தலையில் பார்த்தீங்கன்னா மண்டை காயாமல் இருக்கிறதுக்காக வாழை இலை போட்டு மறைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஆம்லெட் சும்மா அற்புதமாக அப்படியே கிளம்பிடுச்சு பாருங்கள். வேக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த வெயில் அற்புதமாக அப்படியே கலக்கி வந்தாக்க சும்மா ஆம்லெட் வந்து ஆஃப் பாயிலாக மாறிச்சு.
பா, என்னம்மா ஆம்லேட்டு சூப்பராக வந்துச்சு பாரு. ஆப்பாயில் செம்மையாக இருக்குதுப்பா.
அற்புதமாக ஆம்லெட் தான் போடணும்னு நினச்சி ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. அற்புதமாக இருக்கு பாருங்கள். பா, அப்படியே ரவுண்டு ஷேப்பாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கிறேன். பா, இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டம்பா. பாருங்கள் ஜனங்களே, என்னம்மா தாக்கம். என்னன்னா இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து சமாளிக்க முடியல.
அடிக்கிற வெயிலுக்கு என்ன சபா முட்டையை ஆம்லேட். இதில் என்ன தெரியுதுன்னா, சிலிண்டர் செலவு இல்லாமல் நம்ம இந்த வெயிலுக்கு ஆம்லேட் போட்டுக்கலாம், குழம்பு காய்ச்சிக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம், சோறு ஆக்கிக்கலாம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த வெயிலில் எதுக்கு சொல்கிறேன்னா, கேஸ் பிரச்சனை இல்லை, கேஸ் வாங்க தேவையில்லை. நம்ம வந்து ஆம்லெட் போட்டுக்கலாம், ஆஃப் பாயில் போட்டுக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம், சாப்பாடு வச்சுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம்.
மண்டியே காயுதே.